பொதுவா பெண் எழுத்தாளர்களை வந்து சுய புலம்பல்களின் ஒட்டுமொத்த உருவம்னு சொல்லிட்டு சில இலக்கியவாதிகள் பேசுறதை வந்து நான் கேட்டிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு முத்திரை வந்துட்டு எதனால் இடப்படுது? இந்த மாதிரி ஒரு நிலையில வந்து இப்படி ஒரு புத்தகத்தை ரொம்ப வெளிப்படையாகவும் நிறைய கட்டுகளை உடைச்சும் பேசினதுக்கு தோழர் லதா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துகளும். ஏன் இப்படி ஒரு முத்திரை இடப்படுது அப்படின்னா, அவங்களோட எழுத்தை வந்து நம்ம ஈஸியாக புறக்கணிச்சிடலாம். அவங்க வந்து ஒரு பெண்ணியவாதி, அவங்க எழுதக்கூடிய எழுத்தெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பெண்ணியவாதிகள் தான் வாசிக்க முடியும்னு சொல்லி நம்ம ஈஸியாக புறக்கணிச்சிடலாம். அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு முத்திரை வந்து இடப்படுது. ஆனால் இதுக்கு வந்து KR Meera ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்வாங்க. என்னன்னா, நான் பெண்ணியவாதிகளுக்காக எழுதவில்லை, எனது எழுத்து வாசகர்களை பெண்ணியலாளர்களாக மாற்ற வேண்டும் என்று எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஃபெமினிசம் இல்லை பெண்ணியம் அப்படின்னா அது பெண்களுக்கானது மட்டும்தான், பெண்களோட உரிமைக்காகவும் பெண்களோட சுதந்திரத்துக்காகவும் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. சிமோன் தே பியூவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபெமினிஸ்ட் இருக்காங்க. She is a philosopher. அவங்க the second sex அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக் எழுதியிருக்காங்க. அது வந்து ஏன் விமன் எப்பவுமே வந்து செகண்ட் செக்ஸாக பார்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, feminism is for everyone, it is for every gender. எந்தெந்த இடத்துல எந்தெந்த பாலினம்லாம் ஒடுக்கப்படுதோ அங்கெல்லாம் ஃபெமினிசம் இருக்கும். It is not only for women அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தோழர் கூட சொன்னார், நம்ம எப்பவுமே வந்து மேன் பவர்னும் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இப்போ ஒருத்தன்னு தான் நமக்கு ஒரு ஒருத்தின்னு நமக்கு வார்த்தையே வராது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு பெண்ணை வந்து நம்ம செகண்ட் செக்ஸாகவும் ரெண்டாவது பாலினமாகவும் தான் பார்க்குறோம் அப்படிங்கிறதுலாம் ஒரு ஆணாதிக்கம் சார்ந்த ஒரு மனநிலை தான். ஏன் நம்ம இப்போ பெண் பெண் பெண்ணுன்னு பேசிட்டு வரோம் அப்படின்னா, காமம் வந்து பெண்களை சார்ந்து தான் கட்டமைக்கப்படுது. எவ்ரி திங் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹிஸ்ட்ரியில். ஸோ அப்படி தான் வந்து இப்படி காமத்தை பற்றின உரையாடலுமே வந்து எழுத்தாளர் வரலாற்றுலேருந்து தொடங்குறாங்க. எப்படி வந்து அடிப்படை தேவைகளில் உணவுக்கு அப்புறம் வந்து காமம் இருக்குது அப்படின்னும், உணவோட ருசிக்கு முன்னமே காமத்தோட ருசியை ஆதி மனுஷன் வந்து உணர்ந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ உடல் உறவுனால தான் நம்ம எல்லாருமே பிறக்கிறோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுக்கான காரணமே உடல் உறவு தான் இல்லையா? நம்மளோட பெத்தவங்க வந்துட்டு உடல் உறவு வச்சுக்கிட்டதுனால தான் நம்மளாம் இங்கே இருக்கோம். ஆனால் அவங்கள மட்டும் நம்ம ஒரு புனித தன்மைக்கு உயர்த்தி பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த செயலை மட்டும் ரொம்ப கொச்சையாகவே பார்க்குறோம். இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த, காமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறைச்சு மறைச்சு அது மேலே அசிங்கம்ன்ற ஒரு சாயத்தை பூசி அந்த உணர்வு வந்தால் வந்து நீ இயல்பு கிடையாது, நீ எல்லார் மாதிரியும் கிடையாது, நீ எல்லார் மாதிரியும் இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சுயத்தை அழிக்கிறது தான் இந்த சமூகத்தோட ஒரே குறிக்கோளாக இருக்குது.
இப்படி இதை வந்து அசிங்கத்தோட வெளிப்பாடாவே சொல்லிட்டு ஒரு கட்டத்துல கல்யாணம் பண்ணா மட்டும் நீங்க வந்து எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு நீங்க அதை பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு பெண்ணும் ஆணும் அவங்க வந்து ஒரு குழப்பத்தோட தான் அந்த ஒரு செக்ஷுவல் லைஃப்குள்ள போறாங்க. ஆனா இங்க ஆணுக்கு மட்டும் ஒரு அட்வான்டேஜ் உண்டு. என்னன்னா இது வந்து ஆண்களுக்கான உலகம், ஆணாதிக்க உலகம். அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் சொல்ல மாட்டாங்க, அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா பெண்களுக்கு மட்டும் ஊறப்பட்ட கற்பிதங்கள் சொல்லுவாங்க. போனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சரி சரின்னு போ, ஹஸ்பண்ட் என்ன சொன்னாலும் சரின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கற்பிதங்கள் பெண்களுக்கு தான் இருக்கு. ஆண்களுக்கு எந்த ஒரு கற்பிதமும் இல்லை. நீ வந்து நீ உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணா பண்ணலாம், நீ என்ன சொன்னாலும் அவ கேட்பா, கேட்டுதான் ஆகணும், நீ எவ்வளோ வேணா அவளை துன்புறுத்தலாம், எவ்வளோ வேணா அவளை அடக்கலாம், உன்னோட இச்சைக்கு எப்படி வேணா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குல்ல. ஆனா பெண்கள் மட்டும் எல்லாத்தையுமே சகிச்சுக்கணும், அப்படிதான் அவங்க வளர்க்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்துட்டு ஒரு பொண்ணு சகிச்சு வாழ்ந்தாதான் வந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கும். என் பையன் சகிச்சுக்கிட்டா வாழ முடியாதா என்ன? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா சமூகம் கட்டமைச்சிருக்கிற பிற்போக்கு பண்பாட்டு சிந்தனைகள் தான். சரி, இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஓகே நான் மேரேஜ் பண்ணிட்டேன், நான் ஒரு செக்ஷுவல் லைஃப்குள்ளே போகிறேன், ஆனால் எனக்கு உடலுறவுனா என்னன்னே தெரில. இப்போ இதை நான் வந்து வெளியே என்னால் கேட்க முடியுமா? கேட்கக்கூட ஒரு வெளியே வந்துட்டு இந்த சமூகம் எனக்கு உருவாக்கி தந்திருக்கானா? இல்லை. நான் வெளிப்படையாக அப்படியே பேசினாலும் எனக்கு எவ்வளோ பேர்கள் இருக்குது. ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எந்த அளவுக்கு பயஸ் இருக்குன்னா, ஒரு பெண் வந்து வெளியே வந்து செக்ஸ் பற்றியோ இல்லை இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியோ ஓப்பனாக பேசும்போது, சில ஆம்பளைகள்கிட்ட பேசும்போதுமே அவளை அது ஒரு சமிக்கையாக எடுத்துக்கிறாங்க. சரி, இவ வந்து எல்லாருக்குமே இணங்கிடுவா போல, நம்மளுக்கும் இணங்கிடுவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈன புத்தி தான் அவங்களுக்கு வருது. இதை வந்து எழுத்தாளர் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, காமத்தோட பேசுறதுக்கும் காமத்தை பற்றி பேசுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டையும் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு காமத்தை குறித்த உரையாடல்கள் எல்லாமே காமத்துக்காகவும் காமத்தோடவும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான புரிதல் வந்துட்டு இங்கே ப்ரிவைல் ஆகிட்டு தான் இருக்கு. அதுக்கும் வந்து எழுத்தாளர் ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளை வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களோட ஒரு நீண்டகால நெருங்கிய நண்பர், ஒரு ஆண் நண்பர் வந்து ரொம்ப நல்ல நட்புல வந்து இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட டாக்ஸ் வந்து செக்ஸ் பற்றியும் காமத்தை பற்றியும் போயிருக்கும். அப்படி இருக்கிறச்ச அவர் வந்து என்ன நினச்சிருப்பாரு, அதை பற்றி அவங்க பேசினோடனே okay she's ready for that அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கு அவங்களுக்கு கால் பண்ணி ஓகே நீ வந்து இந்த மாதிரி பேசிட்ட, அதனால எனக்கு உன் மேலே அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருப்பாங்க. எப்படி இவ்வளோ காலமாக நம்ம வந்து எவ்வளோ நல்லா நட்போட இருக்கோம், எவ்வளோ விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம், இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது மட்டும் உனக்கு எப்படி எப்படி தோணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்பே வந்து முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி நம்ம வந்து வெளிப்படையாக பேச முடியாததுக்கான காரணங்கள்லாம் என்னென்ன இருக்குன்னா, இப்போ பெண்களை வந்து ஒரு வழிபாட்டுக்குரியவர்களாக மாற்றுறது, புனிதப்படுத்துறது அவங்கள. முக்கியமா வந்து அவங்க வந்து கற்பு கரசிகள், கற்பு வந்து பெண்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சில சாயங்கள் எல்லாம் பெண்கள் மேல வந்து கலாச்சாரம்ன்ற பேர்ல வந்து பூசுறாங்க இல்லையா? பாரதியார் வந்து இதை பத்தி என்ன சொல்லியிருப்பாரு, கர்ப்ப நிலையை பத்தி பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்ப்ப நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம்னு சொல்றாரு. ஆண் பெண் ஆண் பெண் இருவருக்குமே கற்பு நிலைங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியாரும் இதை வந்து பெண் என் அடிமையானால்ல வந்துட்டு வரலாற்று நெடுகிலுமே ஈவன் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயும் சாஸ்டிட்டி, வேர்ஜினிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்புத்தன்மையை பத்தி பேசுறாரு. அது கற்புத்தன்மைன்னு தான் இருக்கு, பெண்ணோட கற்புத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. அதை பத்தி என்ன சொல்றாருன்னா, இது ஆணுக்கென்றோ பெண்ணுக்கென்றோ சொல்லாமல் பொதுவாக மனித சமூகத்திற்கே எவ்வித ஆண் பெண் புணர்ச்சி சம்பந்தமே சிறிதும் இல்லாத பரிசுத்த தன்மைக்கே உபயோகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரியான இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நீ வந்துட்டு கற்புக்கரசியா இருக்கணும், நீ வந்து கற்புள்ள ஒரு பெண்ணா இருக்கணும், இன்னும் அசிங்கமான ஒரு வார்த்தை பயன்படுத்தாங்க, நீ வந்து உத்தம பத்தினியா இருக்கணும் புருஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிலாம் வந்துட்டு உன் புருஷனுக்கு என்ன பிடிக்குதோ அதான் நீ செய்யணும், அவனுக்கு பிடிக்காது உனக்கு பிடிக்கக்கூடாது, அவனுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் தான் நீ செய்யணும், உன்னோட விருப்பங்க தான் இருக்கவே கூடாது, உன் புருஷன் தான் உனக்கு எல்லாமே, இப்படிலாம் வந்து சொல்லி சொல்லி வளர்க்கப்படுறாங்க. சரி ஓகே, என் புருஷன் தான் எனக்கு எல்லாமே ஆயிடுச்சு, எல்லாத்த பத்தி நான் அவன்கிட்ட பேசணும்ல, ஆனா காமத்தை பத்தி மட்டும் அவன்கிட்ட வெளிப்படையா பேச முடியாது. ஸோ எழுத்தாளர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்த மாதிரியான பெண்கள் வந்து இந்த விஷயத்துல ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. இதை பத்தி வெளிப்படையா பேச முடியாததுனால ஆண்கள் மட்டுமே அதில் திருப்தி கொள்றதுனால சில பெண்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்றாங்கன்னா, அவனுடன் உடலுறவு கொள்வதை ஏதோ தான தர்மம் போல் பாவிப்பாள், அதனால் ஒரு ஜடம் போல் கிடப்பாள், வேண்டா வெறுப்பாக நடந்து கொள்வாள், அவன் மீது ஏதும் பிரத்யேக கோபம் இருந்தால் இன்னும் மோசமாக பேசவோ நடக்கவோ செய்வாள். இதெல்லாம் எங்கிருந்து முளைக்கிறது என்றால், அவளுக்கு கலவி என்பதும் இருவரும் மகிழ்வை அடைய வேண்டிய ஒரு செயலாக காட்டப்படாததினால். அவங்க அப்படிதான் வளர்க்கப்படுறாங்க இல்லையா? இப்படிதான் ஆண்களுக்கு மட்டும்தான் அது சந்தோஷம், பெண்கள் வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறப்ப அவங்களும் அதே மாதிரிதான் நினைப்பாங்க. சில பெண்கள் வந்துட்டு அட்வான்டேஜாவும் எடுத்துக்க பாக்குறாங்க. ஸோ அந்த புக்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. அது என்னன்னா, பெண்களோட உச்சக்கட்டம் அப்படிங்கிறது. மேனாட்டு பெண் ஒருத்தவங்க வந்துட்டு சொல்றாங்க, நான் வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து 30 பேர் கூட செக்ஸ் வச்சிருக்கேன், ஆனா வந்து இப்போ வரைக்கும் எனக்கு உச்சக்கட்டம் கிடைச்சதே கிடையாது. ஸோ ஒரு எவ்வளோ பேர் செக்ஸுங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலேயே வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு உச்சக்கட்டம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கான உச்சக்கட்டம்ங்கிறது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. Because nobody knows, nobody wants them to know that women's orgasm is just an involuntary muscle contraction அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பெண்களோட பெல்விக் ரீஜியன்ல சதை சுருங்கி விரிதல் மட்டும்தான் பெண்களோட உச்சக்கட்டம் அப்படிங்கிறது இங்க எத்தனை பெண்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஆண்களுக்கு வந்து விந்து வெளியேறினா வந்துட்டு அது ஓகே, அதே மாதிரி வந்து பெண்களுக்கும் ஏதோ ஒன்று வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிட்டு இருக்காங்க. எழுத்தாளரே வந்து இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. தன்னோட நண்பர் வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி நான் புணர்ந்த பெண்கள் எல்லாருமே வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ரொம்ப திருப்தி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு. அவங்களோட பிறப்புறுப்புல இருந்து ஒரு ஈரத்தன்மை வெளிப்படும், அதுலயே வந்து அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்புறதா சொல்றாங்க. இது எவ்வளோ காமெடியா இருக்குல்ல ஆக்சுவலி. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, நம்ம வந்து பயாலஜிக்கலா ஒருத்தங்களை பத்தி ஒருத்தங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் காரணம்.
இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்கூல்லேயே வந்துடுது. 8th ஸ்டாண்டர்ட்லேயே இப்போலாம் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் வந்துடுது. ஆனால் அது எத்தனை ஸ்கூல்ஸில் ப்ராப்பராக சொல்லி கொடுக்குறாங்க? நான் படித்தப்பவும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல்ஸ்லேயும் சரி, ஃபீமேல் டீச்சர்ஸ் தான் மோஸ்ட்லி பயாலஜி எடுப்பாங்க. அப்போ வந்து பசங்களெல்லாம் வந்து வெளியே அனுப்பிட்டு பொண்ணுங்களை மட்டும் உட்கார வச்சு சொல்லி தருவாங்க. அப்போ வந்து அவங்க உட்காந்து திருப்பி பீரியட்ஸ், மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களாம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்காங்க. திருப்பி அதையே சொல்லி கொடுத்து அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? பசங்களுக்கு தான் அது தெரியணும்ல. அதே போல் வந்து ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமும் சொல்லிக் கொடுக்கணும். அவங்க சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. என்ன உறுப்பு இருக்குன்னாச்சும் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அது நார்மலான விஷயமா ஸ்கூல்லையே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு டேபுவாக இங்கே பேசிட்டு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது ஆக்சுவலி. சரி, இப்படி வந்து ஒரு உச்சக்கட்டம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஏன் இணையர்கிட்ட சொல்ல முடியுதா? முடியல. அப்படியே சொன்னாலும் வந்து சில தற்குறிங்களாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நீ வந்து எனக்கே சொல்றியா, நீ வந்து எனக்கே சொல்றியா, உனக்கே யார் அப்போ சொல்லி கொடுத்தா, எத்தனை பேர் கூட படுத்திருக்க, இப்படிலாம் வந்துட்டு ரொம்ப கேவலமாக தான் பேசுவாங்க. எல்லா ஆம்பளைங்களும் வந்து இப்படிலாம் வந்து பேசிட்டு பின்னாடி வெளில போயிட்டு இன்னொரு பெண்ணை தப்பாக தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்படி வந்து சரி எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னால் சில மேல் ஈகோயிஸ்ட்லாம் வந்துடுவாங்க. எப்படி நீங்கள் சொல்லலாம், not all மென், எல்லா ஆண்களெல்லாம் வந்து ஒன்றும் அசிங்கமாக பார்க்க மாட்டோம் இப்படிலாம் வந்து பேசுவாங்க. ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமைகிற வரைக்கும் தான் எல்லாருமே நல்லவங்க. அதாவது அமையும் போது தான் தெரியும் யார் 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 எப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பெண்களை பற்றி எழுத்தாளர் பேசுகிறாங்க. அவங்க எப்படின்னா உச்சகட்டம்னு ஒன்று இருக்குன்னு தெரியும், அவங்களுக்கு என்னன்னு தெரியும், அவங்களுக்கு வரலன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க நடிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட நேசிக்கிற ஆண் வந்து அவங்களோட இருப்பு அவங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த இருப்பை அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அவங்க மன வருத்தம் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட உச்சகட்டம் பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பாங்க. இது வந்து இந்த கோர்ஸ் ஆஃப் டைம் என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து நடக்கிறப்ப அவங்களுக்கே ஒரு சலிப்பு வந்துடும். சரி யாராச்சும் நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு வேறு ஆணை தான் தேடி போவாங்க. அப்படி போகிறப்ப அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்ன, இந்த புனிதம், கலாச்சாரம், இது எல்லாமே. ஸோ இப்படி இதே சுழற்சியில தான் பெண்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க இன்னமும். இதை வந்து கபர்ல வந்து KR Meera ஒரு கேரக்டர் வச்சு சொல்லுவாங்க. பாவனான்னு சொல்லிட்டு இந்த ஹீரோயின் அவங்களோட அம்மா அந்த கேரக்டரை வச்சு. அந்த அம்மா எப்படின்னா வந்து ஒரு 36 இயர்ஸாக வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்காக உழைச்சி கொட்டுறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, வெளில வேலை செய்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க, ஹஸ்பண்ட்க்கு தேவையான வேலை செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸ்டில் அவங்களுக்கு ஒரு மதிப்பே அவங்க வீட்டில் கிடையவே கிடையாது. அவங்க திருப்பி திருப்பி ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு டைம் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஒரு நாய்க்குட்டியை பார்க்குறாங்க. அது வந்து அடிபட்டு கிடக்குது. அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இதை நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்கிறப்ப அவங்க ஹஸ்பண்ட்க்கு நாயெல்லாம் பிடிக்காது. ஒன்னா நாய் இங்கே இருக்கணும், இல்லைன்னா நாய் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்க, சரி நீங்களே இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த நாய் எடுத்துகிட்டு வெளியேறிடுறாங்க. பிள்ளைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, இவ்வளோ வருஷம் குடும்பம் நடத்திருக்காங்க. அப்போ அவங்க வெளியேறிடுறாங்க. அதை வந்து அவங்க கேர் மீரா எப்படி சொல்கிறாங்கன்னா, 36 வருஷம் செஞ்சது எதுவும் நினப்பில்லாத அப்பாவை விட நேத்து காயத்துக்கு கட்டு போட்டு விட்ட நாய்க்கு தான் பிரியம்னு அம்மாவுக்கு தோணுனது யாரோட குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஆணுங்கிற வாசத்தையே வந்து ஒரு பெண் வெறுக்கிற அளவுக்கு இந்த சமூகம் பண்ணுதுன்னா அந்த அளவுக்கு பெண்கள் வந்து இந்த சமூகத்துக்கு என்ன கேடு செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
இதே வந்து பெரியார் ரொம்ப அழகா சொல்லுவாரு, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது வந்து எவ்வளோ கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு, கற்புக்காக மனத்துள் தோன்றும் உண்மை அன்பை காதலை மறைத்து கொண்டு காதலும் அன்பும் இல்லாதவனுடன் இருக்க வேண்டும் என்கின்ற சமூக கொடுமையும் அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் இப்போ கண்டிப்பாக ப்ரிவைல் ஆகுமான்னு தெரியல. இவங்க 36 வருஷம் இருந்திருக்காங்க, நம்ம ஒரு 36 மணி நேரம் இருப்போமான்னு கூட தெரியல. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பெண்ணோட காலுக்கு நடுவில் அவங்க கௌரவத்தை தேடுற சில பேர்லாம் வந்துட்டு அங்கே என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கவோ யோசிக்கவோ கேட்கவோ கூட சுயபுத்தி இல்லாமல் போயிருமா. அப்படியே ஒரு ஆண் கிட்ட வந்துட்டு பிடிச்சிருந்தா, வேற ஒரு ஆண் கிட்ட போனாலோ பிடிச்சிருந்தாவோ அவளை அசிங்கப்படுத்த வந்து ரொம்ப அழகழகான வார்த்தைகள்லாம் நம்ம வந்து வடிவமைச்சு வச்சிருப்போம். இதே வந்து ஒரு ஆண் பண்ணான்னு வைங்களேன், அவனை சுற்றி பொண்ணுங்க இருந்தாலும் சே வாழ்றான்டா, அனுபவிக்கிறான்டா, சுற்றி பொண்ணுங்க தான் இருக்கானுங்க, எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு ப்ளே பாயா, ஒரு நாட்டி பாயா, இப்படி க்யூட் க்யூட்டாக அவனை வந்து பேர் வச்சுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதே ஒரு பெண் பண்ணால் இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். எனக்கு வந்து இதில் ஒரே ஒரு சின்ன முரண்பாடு மட்டும் இருந்துச்சு. எந்த இடத்துலனா, உடற்கவர்ச்சியே காதல் என்று கருதப்படுகிறது. காமம் குறித்த கல்வியை அறிவோட்டத்தை ஒடுக்கியதன் மூலம் நாம் காதல் என்னும் உறவின் அர்த்தத்தையே கேவலப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் ஒரு இடத்துல எழுதுறாங்க. நான் நினைக்கிறேன், ஒரு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கண்ணால் பார்க்கக்கூடிய சில விஷயத்தையே என்னன்னு தெரியாம இருந்த ஒரு ஆதி மனுஷன், வெயில்லாம் என்ன, இடி இடிக்கிறதுனா என்ன, மழைனா என்னன்னு தெரியாம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவனுக்கு காதல்ன்ற ஒரு உணர்வு வரும், அது வந்து ஒரு பெண் மேல, ஒரு எதிர்பாலினம் மேலதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவன் வந்து ஒரு நாகரிகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்ததுக்கப்புறம், ஒரு ஒழுங்கு ஒரு கட்டமைப்புன்னு வந்ததுக்கப்புறம், சரி இஷ்டத்துக்கு காமம் வச்சுக்கிட்டா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சுக்கிட்டக்கப்புறம், சரி இதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா இதுக்கு ஒரு விஷயத்த கொண்டு வரணும், அதுதான் வந்து காதல். காதல்ன்ற ஒரு மாயைன்னு தான் நான் சொல்வேன், அது ஒரு இல்யூஷன் தான் சொல்வேன். காமத்தை அடைவதற்கான ஒரு வழியாகவும் காமத்தை புனிதப்படுத்துறதுக்காகவும் தான் காதல்ன்ற ஒரு இல்யூஷன் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து பிஹெச்டி ஆர்ட்ஸில் படிக்கிறேன். நாங்கள் வந்து அங்கே புக் ரிவ்யூஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். எவ்ரி வீக் வந்து ஏதோ ஒரு புக்கை பற்றி பேசுவோம். முடிஞ்சால் சில ஆத்தர்ஸ்லாம் வந்து இன்வைட் பண்ணி நாங்கள் பேசியிருக்கோம். அப்போ வந்து இந்த மந்த் ஃபெப்ரவரியில் வந்து நாங்கள் வேலண்டைன்ஸ் டேக்காக ஒரு ஈவெண்ட் வச்சுருந்தோம். வெண்ணிற இரவுகளை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ஒரு ஈவெண்ட் வச்சுருந்தோம். பார்த்தா ஒரு 80 பேர்கிட்ட வந்தாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய கவுண்ட். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்ப்பா, காதலுக்காக எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னா வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்வு என்ன பண்ணா, உடலை பற்றியும் காமத்தை பற்றியும் ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையோட ஒரு சிறுகதையை வந்து நான் வச்சிருந்தேன். அப்போ பார்த்தா 10-15 பேர் தான் வந்திருந்தாங்க. அவங்களே வாய் திறக்கவே இல்லை, எல்லாம் அப்படியே உட்காந்துருந்தாங்க. உடல் காமம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துருக்குறாங்க, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வாய் மூடிடுது. ஸோ இப்படி இவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நூற்றாண்டுகளாக இருக்கும், எவ்வளோ மெனக்கெடல் இருந்திருக்கும் இந்த சமூகத்தில். ஒரு சமூக மாற்றங்கிறது சும்மா இப்படின்றதுக்குள்ள நடந்துடாது இல்லை, அதுக்கு எவ்வளோ மெனக்கெடல் தேவைப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கான சமூக மாற்றத்தை இந்த விஷயத்துல ஏற்படுத்தி இருக்கிறது உண்மையாகவே ஒரு பெரிய சாபக்கேடு தான். இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த புக்கில் வந்து, சர்க்காஸ்டிக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க, அன்பு, அக்கறை, மற்றவரின் தேவைகள் எது குறித்தும் கவலை கொள்ளாது நடக்கும் கலவியில் பிறப்பதினால் தானோ என்னவோ நாம் குழந்தைகளையும் ஒரு இயந்திரத்தனமான முறையிலேயே வளர்க்கிறோம். ட்ரூல everything starts from home தான். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பிறந்து பார்க்கக்கூடியவங்க யாரு? அம்மா அப்பா தான். அவங்க காட்டுறது தான் நமக்கு உலகம். ஒரு கட்டம் வரைக்கும் அவங்க காட்டுறது உலகம். அதுக்கப்புறம் ஓகே, நமக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்குது. இருந்தாலும் நம்மளோட உலகத்துக்கான ஒரு பேஸை, ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி கொடுக்கறது நம்ம பேரண்ட்ஸ் தான் இல்லையா? ஆனால் அவங்களே என்ன பண்ணுறாங்க, கடிவாளத்தை கட்டி விட்டு இந்த பக்கம் தான் நீ பார்க்கணும், இதை மட்டும் தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அந்த கடிவாளத்தில் அவுத்து விட்டு நீ எதை வேணால் பார்க்கலாம், எல்லாத்தையும் நீ பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திக்கு தெரியாமல் தான் நின்றுட்டு இருப்போம். அப்புறம் உடனே மேரேஜ் லைஃப்குள்ளே கொண்டு போயிடுவாங்க, செக்ஷுவல் லைஃப்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அவனோட செக்ஷுவல் லைஃப் பேரனாக தான் இருக்கும், அது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. Fruitfulness doesn't mean that bearing a child. அது வந்து ஒரு செக்ஷுவல் லைஃப்ல ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஆனால் அதை பற்றி இங்கே யாருக்கும் கவலையே கிடையாது. சரி, இப்போ இத்தனை கட்டுப்பாடு இருக்குது, இத்தனை அறியாமை இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆணே வந்துட்டு ஒரு பெண்ணை கழிவறை இருக்கையாக தான் பார்க்குறான். தன்னுடைய விந்து வெளியேற்றக்கூடிய ஒரு கழிவறை இருக்கையாக தான் பார்க்குறான்னு சொல்லிட்டு எழுத்தாளர் சொல்கிறாங்க. அவளும் வந்து ஒரு உயிருள்ள மனுஷி தான், அவளுக்கும் உணர்வுகள் இருக்கும், உடல் பசி இருக்கும், இதை அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை மதிக்கிறதே இல்லை. ஆனால் அதனால வந்து women should understand what Periyar says. ஆண்கள் பெண்கள் விடுதலைக்கு பாடுபடுவதால் பெண்களின் அடிமைத்தனம் வளருவதுடன் பெண்கள் என்றும் விடுதலை பெற முடியாத கட்டுப்பாடுகள் பலப்பட்டு கொண்டு வருகின்றன. பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பதாகவும் பெண்கள் விடுதலைக்காக பாடுபடுவதாகவும் ஆண்கள் காட்டிக்கொள்வதெல்லாம் பெண்களை ஏமாற்றுவதற்கு செய்யும் சூழ்ச்சியே ஒழிய வேறல்ல. இது வந்து பெண் ஏன் அடிமையானால்ல கடைசி சாப்டர்ல வந்து பெரியார் சொல்லுவார். So never believe that someone would come for you, someone would voice out for you. நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுறோம் நமக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா? So I would like to say something about for women. Mary Wollstonecraft இருக்காங்க. அவங்க வந்து British feminist, philosopher and writer. அவங்க வந்து மதர் ஆஃப் ஃபெமினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, I do not wish women to have power over men but over themselves. நம்ம வந்து நம்ம ஆண்கள் மேலே ஆதிக்கம் செய்யணுங்கிறது கிடையாது, பெண் ஆதிக்கம் கிடையாது. ஃபெமினிசம் அப்படின்னா நம்ம நம்ம மேலே ஆதிக்கம் செஞ்சுக்கணும் விமனை சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளை நாமே நேசிச்சுக்கிட்டு நம்மளோட சுயமரியாதையோடையும் சுய ஆதிக்கத்தோடையும் நம்ம இருக்கும் பொழுது யாராலையும் எவனாலையும் எங்கேயும் நம்மளை பலவீனமாக உணர வைக்கவே முடியாது. நான் இந்த விஷயத்தோட முடிச்சுக்கிறேன். இந்திய சமூகத்தில் வந்துட்டு இந்திய சமூகத்தை பொறுத்த மட்டும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கான்செப்ட் வந்து பொதுமக்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு பொது உளவியல். அதாவது ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா புழக்கத்துல இருக்கிறது என்னவோ இதுக்கு எதிர்மாறான ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு ஆண் அப்படின்னும், ஒரு ஆணுக்கு எத்தனை பெண் வேணா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டையும் பிரிச்சறியக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். வளர்ந்த நாடுகளில் காமம் ஏன் ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்படல? ஏன் அது ஒரு அசிங்கமான பொருளாக பார்க்கப்படல? ஆனால் இங்கே மட்டும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட காமம் அப்படிங்கிறது புனிதமானதாகவும், அங்கீகரிக்கப்படாத காமம் அப்படிங்கிறது அசிங்கமானதாகவும் பார்க்கப்படுவதற்கு அடிப்படையான காரணம் வந்து இந்த சாதிய கட்டுப்பாடும் அகமண முறையும் தான். பாலியல் சுதந்திரம் மட்டுமே வந்து பெண் விடுதலைன்னு சொல்லிட முடியாது. பாலியல் சுதந்திரம் பெண் விடுதலையோட ஒரு அங்கம் தான். பெண் விடுதலை அப்படிங்கிறது சாதிய ஒழிப்பு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஆணாதிக்க எதிர்ப்பு, பாலியல் சுதந்திரம் எல்லாத்தையுமே அடங்கியது தான். ஸோ அதை நோக்கிய ஒரு பயணத்தில் தான் அந்த புத்தகம் போயிட்டு இருக்கு. சில அடிகள் எடுத்து வச்சிருக்கு. அதோடு சேர்ந்து நாமும் பயணிக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.